சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தி நெல்லை அரிமா சங்கம் சார்பில் மினி மாரத்தான் நெல்லை மாநகர காவல் ஆணையர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். நெல்லை தாமிரபரணி ஆறு பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் மற்றும் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திருநெல்வேலி கட்டபொம்மன் மண்டலம் அரிமா சங்கம் சார்பில் நெல்லை பாளையங்கோட்டையில் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. பாளையங்கோட்டை அண்ணா விளையாட்டு மைதானம் முன்பு தொடங்கிய போட்டியை நெல்லை மாநகர காவல் ஆணையர் மூர்த்தி கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் ஆவுடையப்பன், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், துணை மேயர் ராஜு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். ஆண் பெண் இரு பாலருக்கு தனித்தனியாக மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் ஆவுடையப்பன் பரிசு வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்வில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரபாகரன், திமுக வழக்கறிஞர் செல்வ சூடாமணி, அரிமா சங்கம் மாவட்ட ஆளுநர் லயன் பிரான்சிஸ் ரவி, பிரமிளா ரவி, அரிமா சங்கம் மண்டல தலைவர் அருணாச்சலம் இளங்கோ மற்றும் அரிமா சங்க முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.